Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுராயா. வெற்றி வெற்றி, ஜெயம் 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 ஜெயம், வெற்றி வெற்றி. அன்பார்ந்த புண்ணியாத்து மக்களே, தினசரி ஒரு பாடல் பாடி அதுக்குள்ள விளக்கம் தமிழ்லையும் ஆங்கிலத்திலும் சொல்லி கொண்டிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப பிரியப்படுறாங்க. ஷார்ட்ஸாக போடும்போது எல்லாரும் பார்த்து லைக் பண்ணுறாங்க என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இது என்ன, கிருஷ்ணன் நேற்று பிறந்திருக்காரு. கிருஷ்ண ஜெயந்தியை நம்ம சீரும் சிறப்புமாக Kanimadam மந்திராலயத்தில் வச்சு சிறப்பாக கொண்டாடி இருக்கோம். அதனால் இன்னைக்கு கிருஷ்ணனுடைய பாட்டு. கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தினில் கொள்வோம் வாழ்வினிலே. கண்ணன் மாய கண்ணன் முரளி கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தினில் கொள்வோம் வாழ்வினிலே. அண்ணன் தம்பி சுகம் என்பதெல்லாம் கண்ணா, அண்ணன் தம்பி சுகம் என்பதெல்லாம் உன் அறிவை கெடுத்திடும் மாயை அன்றோ. கண்ணன் மாய கண்ணன் முரளி கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தினில் கொள்வோம் வாழ்வினிலே. எவர் எதை செய்தாலும் அவன் அறிவான் கண்ணா கண்ணா. எவர் எதை செய்தாலும் அவன் அறிவான், அந்த எண்ணத்திற்கேற்றார் போல் பலன் தருவான். கண்ணன் மாய கண்ணன் முரளி கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தினில் கொள்வோம் வாழ்வினிலே. சத்குருநாத மகாராஜுக்கு. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தினில் கொள்வோம் நம் வாழ்வினிலே. இந்த கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் இதெல்லாம் சொல்லியிருக்கார். அதனால் பகவத்கீதையை எல்லார் வீட்லேயும் வச்சுருக்கணும், படிக்கணும், படித்து அதை நினைக்கணும். அவர் அர்ஜுனனுக்கு அவர் பார்த்த சாரதியாக இருந்து அவருக்கு ஒவ்வொரு இதையும் விளக்குறார். பதினோராவது அத்தியாயத்தில் விஸ்வரூப ச தரிசனத்தை காட்டுறார். அதுக்கு பிறகு நீ இந்த பூரண சரணாகதி அடைஞ்சால் தான் உன்னை கடை தேற்ற முடியும்னு சொல்லி அவரும் சொல்கிறார். இவரும் சரணம் அடைஞ்சு உன்னையே சரண் அடைஞ்சு உன்னையே சரண் அடைந்தேன் ஐயனே ஒன்றுமே தோன்றவில்லை. Yogi Ramsuratkumara கிருஷ்ணா உருகியே என்னை இழந்தேன்.
கிருஷ்ணகிரி ஐயா பெருமாள்ராசு அவர்கள் இது மண்ணில் கால் பதித்தேன் ஐயனே மண்ணெல்லாம் நீயானாய், விண்ணினை கண்டேன் ஐயனே சூரிய சந்திரர் நீ, யோகிராம் சுரத்குமார ஐயனே உருகிய என்னை இழந்தேன், ஓடியே வந்து விட்டேன் ஐயனே ஒன்றுமே தோன்றவில்லை, நாடிய சுற்றமெல்லாம் ஐயனே நட்பெல்லாம் நீயானாய், தேவையோ சிற செல்வங்கள் ஐயனே நீ இன்றி வேறில்லையே. அதுபோல் கிருஷ்ணன்ட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சோம்னா கிருஷ்ண பகவான் யார்? யோகிராம் சுரத்குமார் தான் கிருஷ்ண பகவான். ராமபிரான் யார்? அவர் தான் ராம அவதாரத்திலே வந்திருக்கார். இப்போ நமக்கு அந்த பெரிய காட்சியை பகவான் தந்திருக்காரு. அதனால அந்த இதில் அண்ணன் தம்பி சுற்றமெல்லாம் அவங்க அன்பாக இருக்காங்க, இவங்க அன்பாக இருக்காங்க, அவங்க அன்பாக இருக்காங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு, அதெல்லாம் ட்ராமா. அண்ணன் தம்பி சுகமெல்லாம் ஒரு சொந்த அண்ணன் உடப்பிறப்பு அது இது இல்லாத எல்லாமே அப்படித்தான். அதான் உலகத்தில் நடந்துக்கிட்டு கலியுகத்தில் அப்பாவை போட்டு அடிக்கிறான், அம்மாவை போட்டு அடிக்கிறான், இதெல்லாம் ஒரு மாயை. அண்ணன் தம்பி சுகம் என்பதெல்லாம் உன் அறிவை கெடுத்துடும் மாயை என்றோம் மாயங்கிறார். அப்போ அவனே திருவடியை பிடிக்கணும். சரணாகதி க கிருஷ்ணன்கிட்ட யோகிராம் சுரத்குமார் கிருஷ்ணன்கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சோம்னா அவரும் அந்த சம்சார சாகரத்திலிருந்து நம்ம கடைத்தேற்றுவார். அதே போல் அடுத்து சொல்கிறாரு, எதை எவர் செய்தாலும் அவன் அறிவான். எதை எவர் செய்தாலும் அவன் அறிவான், அந்த எண்ணத்திற்கேற்றார் போல் பலன் தருவான். கண்ணன் மாய கண்ணன் முரளி கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தினில் கொள்வோம் வாழ்வினிலே. நீ எத்தனை லட்சம் மைலுக்கு அங்கேருந்து என்ன பண்ணாலும் அவனுக்கு தெரியும், யோகிராம் சுரத்குமார் தெரியும். அதே போல் நீ மலேசியோ சிங்கப்பூரோ இல்லை லண்டன்லேயோ அமெரிக்காவிலேயோ நீ என்ன பண்ண, பகவானை மறந்துருக்கியா, பகவானை பற்றி சொன்னியா? சொல்லலைன்னா வேஸ்ட்டு, பொய் வேஸ்ட்டு. நமக்கு காணிமணன் அவர் தான் சொல்லணும், அவருடைய நாமந்தான் பெருசு. சரணாகதி, டோட்டல் சரண்டர். அப்படி பண்ணோன்னா நம்ம குடும்பத்தில் பிள்ளைகள்லாம் காப்பாற்றி அதுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுப்பார். அதுதான் சரணாகதி. அதுதான் அந்த பாட்டில் எவர் எதை செய்தாலும் அறிவார், அந்த எண்ணத்திற்கு ஏற்றார் போல் பலன். அந்த நல்ல எண்ணமாக இருக்கணும்.
தீய எண்ணமாக இருந்ததுன்னா நோ யூஸ், வேஸ்ட், வேஸ்ட்டாக போயிடும். அதனால நல்ல எண்ணமாக இருந்து ஐயனே உலகத்தை காப்பாற்று, உலக மக்களை காப்பாற்று, எங்களையும் காப்பாற்று அப்படின்னு நம்ம நினைக்கணும். அப்படின்னா தான் நம்ம சரணாகதி தத்துவத்தில் இருந்தால் தான் இன்னைக்கு கிருஷ்ணருடைய பிறந்த நாள்னால கிருஷ்ணன் யோகி ராம் சுரத்குமாரை பார்க்குறோம், ராமனை அப்படி, முருகனை அப்படி, எந்த தெய்வம் அம்பாளை அப்படி. மதுரை மீனாட்சியை போய் பார்க்க போ தரிசனம் பண்ண போகிறோம். இப்போ அவளையும் நம்ம பகவானுடைய சொரூபமாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கணும். நினச்சா நம்ம சம்சார சாகரத்திலிருந்து கிடைக்கிறது. By the grace and blessings of Yogi Ramsuratkumar today, day before yesterday, uh, Krishna's Janmashtami, uh, our uh, people um, the, uh, came in different forms, Krishna, Radhe, uh, such a way, a lot of efforts was taken by those um, Sarmila avargal. Uh, because of that uh, effort, uh, it, it went on success. Effort is very, very essential in spirituality. If not, no use, waste. Waste of our time, waste of our energy. Such a way Bhagavan has guided and protected us. The meaning of the song is, we must be very careful to read and write the quotations from Bhagavad Gita. Most of the house there is no Bhagavad Gita. It is very dangerous because in abroad people, London, Australia, America, all Americans are wearing saris and danced like gopis. Such a way the situation completely changed. Abroad countries, Europe countries and Western countries, all are devotees of Lord Krishna and Rama. Such a way things went on. Then whatever you did in abroad or uh, five kilometer, five, five thousand kilometer away from this place, Bhagavan knows everything, what you are doing, what is uh, your karma. According to the karma, you are, as you act upon your karma. No. So he knows everything. Whatever happened, the beggar knows, the planets as well as earth and also ocean, sky, sun, moon, all are in his hands.
He is activating all the planets through his power and energy. So, good thought, good thinking, Bhagavan will give the positive mind and energy. Bad thing, bad thinking about uh, jealousy, out of jealousy the, telling this and that. So, we must change our mind according to the Krishna's song meaning. So, we will act upon our uh, true bhakti. True bhakti leads to jnana. Jnana leads to vairagya. Such a things. So, all people are by a Bhagavad Gita, keep it to your house, read that chapter by that chapter. If so, you will get the blessings of Loka Guru. Vasudeva Sudam Devam Kamsasaruna Mathanam Devaki Paramanandam Krishnam Vande Jagat Guru. It's not a, the whole universal Guru is Lord Krishna. Such a way the song was composed by the great masters. Jai Yogi Ramsuratkumar Maharaj ki Vetti Vetti Jayam Jayam.
Jayam Jayam வெற்றி வெற்றி.